எங்க இன்னும் காணோம்? 4 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொன்னாங்க. ஏன் இவ்வளோ லேட் ஆகுதுன்னு தெரியல. பார்க்கலாம், வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். இன்னும் காணாமே, இன்னும் காணாமே, என்னாச்சுன்னு தெரியலையே.
ஏய் சுந்தரி, கொஞ்சம் பொறுமையா தான் இரு. அவங்க வரப்பதான் வருவாங்க, நல்ல நேரம் பார்த்து தானே வரணும். ஏன் நீ இவ்வளவு அவசரப்படுற?
ஏங்க அப்படியே ஒரு ஃபோனை பாட்டு பாருங்க, பையனுக்கெல்லாம் எங்கே வந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு நானும் ஆராத்தி எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், வருவாங்க வருவாங்கன்னு. சீக்கிரம் ஃபோன் பண்ணி பாருங்க.
ஏக்கா பட்டக்கா, என்னக்கா இந்த சுந்தரி அக்கா இன்னும் அவசரப்படுறாங்க? மருமவ வரான்ட்டு இவ்வளோ சந்தோஷமா ஆராய்ச்சி எடுக்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை நாளைக்கு தான் இந்த கூத்தெல்லாம் தெரியல. இன்னும் வர மருமவ எப்படி வராலோ யாருக்கு தெரியும்?
இங்க நடக்கிற கூத்தெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. பார்க்கலாம் மாமியாலா மருமவளான்னு. மாமியா எப்படின்னு மருமவளுக்கு தெரியாது, மருமவ எப்படி வருவான்ட்டு இவளுக்கும் தெரியாது. எப்படிதான் ரெண்டு சமாளிப்பாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஏப்பா ஏன் இவ்வளோ நேரம் ஆயிருச்சு? உங்க அம்மா வர ஆராத்தி தட்டு எடுத்துக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் நீங்க வரதுக்கு? ஆ ஆ சரிப்பா, ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறீங்களா? ஆ சரி சரி, வாங்க வாங்க வாங்க, நாங்கள் வெயிட் பண்றோம் வாங்க. இந்தாம்மா ஏ சுந்தரி, அந்த ஆரத்தட்டு கொஞ்சம் கீழே தான் வெய்ய. பொண்ணு மாப்பிளையும் வந்ததுக்கு அப்புறம் போய் ஆரத்தி எடுத்தா போதும், அது சுட போகுது. கீழே வச்சுட்டு அப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் போய் எடுத்துக்கோ. அது 5 நிமிஷம் அதை வந்துடுறாங்க.
இருங்க இருங்க இருங்க, அங்கேயே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ஆராத்தி எடுத்ததுக்கு அப்புறம் தானே வீட்டுக்குள்ள போகணும். மொத மொத என் மருமவ வீட்டுக்கு வந்திருக்கிறா, அவளை வந்து நல்லபடியாக அந்த வீட்டில் வாழணும். அதுக்கு ஆராத்தி எடுத்து தானே உள்ள அனுப்பணும். அப்படியே வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம். <laughs> வா மருமகளே, வா வா வா. பார்க்கறதுக்கு என்னமோ சிரிச்ச முகமா நல்லா தான் இருக்கிறா, ஆனால் குணம் எப்படின்னு தெரியலையே. சரி பாப்போம், இப்போதானே வந்திருக்கிறா, போக போக தானே நம்மளை பற்றியும் அவளுக்கு தெரியும். <laughs> வா மருமகளே, வா வா வா.
ஏய் சுந்தரி, சட்டு புட்டுன்னு ஆராய்ச்சி எடு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள உள்ள போகணுமா இல்லையா? இன்னும் என்ன பேசிட்டு இருக்க நீ? சரிடி மாலதி, நம்ம வந்த வேலை முடிஞ்சது. நம்ம சட்டு புட்டுன்னு நம்ம ஜோலியை பார்த்துட்டு போலாமா?
ஏய் இருடி பட்டு, இப்பதான் வந்த, அதுக்குள்ள போகணும்னு ஏன் குதிக்கிற? இரு, எல்லாருமே காஃபி குடிச்சிட்டு போகலாம். என் வீட்டுக்கு வந்த புது மருமவ காஃபி போட்டு கொடுப்பா, சரியா? குடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் போவும் ஜோலியை பாரு.
எக்கோ இங்கிருந்தே ஆரம்பிச்சுட்டாங்கக்கா. இந்த சுந்தரி அக்கா வேலையை பாருங்க, மருமவ வந்தனையில இருந்தே வேலையை வச்சு வேலையை வாங்குறாங்க. சரி சரி, நமக்கு என்ன போகுது, நாம காஃபி போட்டா குடிச்சிட்டு போலாம்.
இந்த என் மருமவளை அப்படியே எல்லாத்துக்கும் கொஞ்சம் காஃபி தண்ணி போட்டு கூட எல்லாம் குடிச்சுட்டு அவங்க அவங்க ஜோலியை பார்க்க வீட்டுக்கு போகட்டும், சரியா? சரிங்க அத்தை, நான் எல்லாத்துக்குமே காஃபி போட்டு தரேன். ஆமாம், கிச்சன் எந்த பக்கங்க அத்தை இருக்கு? அந்த பக்கமா இருக்கு. தாதா வரேங்க அத்தை, தா வரேன். முத நாளே அவங்கள பார்க்கறதுக்கு நல்லவங்க மாதிரி தான் தெரியுறாங்க. இருந்தாலும் பேச்செல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. சரி பார்க்கலாம், போக போக அவங்கள பற்றி நாம்பளும் தெரிஞ்சுக்கலாம், நம்மளை பற்றி அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. என்ன மருமகளே, டீ தூள் எங்கே இருக்குது, சர்க்கரை எங்கே இருக்குதுலாம் தெரிஞ்சுதா? பார்த்தெல்லாம் எடுத்துக்கிட்டியா? சரி சரி, சீக்கிரம் டீயை போட்டு எடுத்துக்கிட்டு வா, எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. எல்லாம் இந்த கபோர்டில் தாங்க அத்தை இருந்தது, நான் எடுத்துக்கிட்டேங்க அத்தை. எங்கே இருக்குது நான் இனிமேல் எல்லாம் தெரிஞ்சுக்கிறேங்க அத்தை. நீங்கள் போங்க, நான் டீ போட்டு எடுத்துக்கிட்டு வரேன். என்னமோ இன்னைக்கு சொல்கிறதெல்லாம் கேட்குறா, பார்க்கலாம். நாளையிலேருந்து அவளுக்கு கிச்சனில் சமைக்கிற வேலையை விட்டு டெஸ்ட் பாத்திர வேண்டியதுதான்.
சரி சரி, வா வா வா, போலாம் வா, ஹாலுக்கு போலாம். குடுமா குடுமா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் காப்பி தண்ணி குடு குடு. ம்.
ஏக்கா சுந்தரி அக்கா, மருமக வந்துட்டா இனிமேல உன்னை கையில பிடிக்க முடியாது, அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஏமா மருமவளே, உனக்கு நல்லா சமைக்க தெரியுமா? என்ன அப்படி நல்லா சமைப்ப? புளிக்குழம்புல உனக்கு நல்லா வைக்க தெரியுமா? ஆமாங்கத்த, நல்லாவே செய்வேன். எங்க வீட்டில் நான் புளிக்குழம்பு வச்சாதான் எல்லாத்துக்கும் பிடிக்கும். சரி சரி, அப்ப நாளைக்கு உனக்கு இந்த டெஸ்ட் வச்சிட வேண்டியதான். நாளைக்கு நீ புளிக்குழம்பு வைக்கிற, நீ எப்படி சமைக்கிற என்னன்னு பார்த்துட்டு தான் உன்னை நான் சமையல் கட்டுக்குள்ள விடுவேன், சரியா?
ஏக்கோ பட்டக்கா, பாத்தியா அந்த சுந்தரி அக்காவை? என்னதான் நம்ம ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தாலும் அவங்க அவங்க இதுல பாரு குறியா இருக்காங்க. நாளைக்கு மருமவளை புளிக்குழம்பு வச்சு வைக்க சொல்லி டெஸ்ட் பாக்குறாங்களாம். நாளைக்கு இருக்குது கூத்து. ஏய் விடுடி, அந்த சுந்தரி அக்காவை பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியுமா என்ன? சரி விடு விடு, பாத்துக்கலாம். நாளைக்கு எபிசோட்ல மருமவ புளிக்குழம்பு மாமியாரோட எண்ணமும் எல்லாம் தெரிஞ்சு போயிரும், விடு பாத்துக்கலாம்.